புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதற்காக விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விநாயகர் சதுர்த்தி இந்துக்களின் முக்கியமான பண்டிகையாகும். இது ஆண்டுதோறும் தமிழ் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளில் விநாயகர் பிறந்த நாளாக கருதி முழுமுதற் கடவுளான அவரை வணங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் புதுவையிலும் சிறப்பு வாய்ந்த மணக்குள விநாயகர் வீற்றிருந்து சுற்றுலா பயணிகளுக்கும் புதுவை பொதுமக்களுக்கும் அருள்பாலித்து வருகின்றார். கனிம வளங்கள் நிறைந்த வில்லியனூர் ஆற்றுப்படுகையில் இருந்து கிடைக்கும் களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையார் சிலைகள் புதுவை மட்டுமல்லாது நாட்டின் பல்வேறு மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்வது கூடுதல் தனி சிறப்பாகும். இதுகுறித்து பத்மஸ்ரீ விருது பெற்ற சிற்பக்கலைஞர் திரு முனுசாமி அவர்கள் கூறுகையில்,
இப்போ இந்த வருஷம் அந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணியிருக்கிறது என்னென்னா, அரை அடியிலேருந்து நம்ம செய்திருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லை, எல்லாமே வாட்டர் கலர் தான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பூமியில் போட்டாலும் எந்த ஒரு இது பண்ணாது. கடலில் கரைச்சாலும் சரி, ஆற்றுல கரைச்சாலும் சரி. இது ஆற்றுல கரைக்கும் போது பார்த்திங்கன்னா, குளத்துல, ஏரியில் இதெல்லாம் கரைக்கும் போது என்னென்னா, அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்கும். இந்த மண் கரைக்கிறதுனால மண் வந்து பூமியில் உரியாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த விநாயகர் சதுர்த்தி வந்து குளத்துலையும் ஏரியிலையும் வந்து கரைக்கணும். ஆற்றில் வேணால் கரைக்கலாம். கடலில் கரைக்கிறத விட மெயினாக வந்து ஆற்றில் கரைக்கிறது தான் ரொம்ப நல்லதும் கூடன்னு வச்சுங்களேன். அப்படி தான் நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி தான் நம்ம செய்துட்டு வந்தோம். இப்போ தான் அது ஒரு ஃபேஷன் ஆகிட்டு இப்போ வந்து கடலில் போய் எல்லாம் கரைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த களிமண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சிலை வந்து உங்களுக்கு இப்போ எல்லோரும் நல்லா விரும்பி வாங்குறாங்க. இப்போ கொரோனாவிலேருந்து ரொம்ப இதுக்கு வந்து ரொம்ப மவுஸ் கூடியிருக்கு. எல்லோரும் வந்து ஆன்லைனில் வந்து மினியேச்சராக செய்து ஆறு அங்குலம் ஒம்பது அங்குலம்லாம் செய்து எல்லோரும் ஆன்லைன்லேயே புக் பண்ணி எல்லோரும் வீட்டில் டோர் டெலிவரி கொடுத்தாங்க. அதே பழக்கம் வந்து இப்போ கண்டினியூ ஆயிடுச்சு. இப்போ இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்திக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஒரு ரசாயனம் கலக்காத ஒரு கலரை தான் நம்ம கலந்து இதில் நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பூமியை வந்து மாசுபடுத்தாது. அந்த தண்ணியிலையும் வந்து நம்ம கலந்தாலும் எந்த உயிரினத்துக்கும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாமல் இருக்கும். ஒரு ரசாயனம் இல்லாத கலரை நம்ம செய்துட்ருக்கோம்.
கூடுமானவரை செயற்கை வண்ணங்கள் பூசிய சிலைகளை பயன்படுத்தி மண்ணையும் கடலையும் குளங்களையும் மாசுபடுத்தாமல் இயற்கையான களிமண் பிள்ளையாரை ஆற்றில், குளத்தில், ஏரியில் கரைத்து மண் வளத்தையும் நீர் வளத்தையும் பாதுகாப்போம்.